அன்னை மொழியே பாவலர் இளங்கோவடிகள் பெருமை திறமை சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவர்கள், பழுத்த மறையின் பட்டறிவு மாணவர், வானத்திற்கும் வையத்திற்கும் பட்டறிவு கற்றல் போன்ற அனைத்தையும் கற்கும் பவன், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், நிறைய விஷயங்களை வளர்ப்பவள். அந்த அறிவை அன்பை செலுத்துபவள் வானவள். வானவள் தமிழின் பெருமையை உணர்த்துகிறது. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே உன்னைக்கு முன்னே முளைத்த வண்ணமே கன்னிக்குமரி கழல் கொண்ட நாட்டிடையில் மன்னின் அரசிறந்த மன்னவர் பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் நான்குவளை முன்னுறும் பார்ப்பதே என் தொகையே நிற்கமுக்கே மன்னவன் சிலம்பே மணிவீண் கவடியே உயிர் வாழ வாழ்த்துவோமே. இது தமிழோட வாழ்த்துவமை குறித்து ஒன்று. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே மொழியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. உன்னைக்கு முன்னே மிகுந்த கார்கள் அணியே கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி கன்னி கொண்ட குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மண்ணின் அரசிறந்த மன்னவர் பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் நான்குவளை முன்றும் பார்ப்பதே என் தொகையே நிற்கமுக்கே மன்னன் சிலம்பே மணிமேகலையே முன்னும் வாழ முதிராம வாழ்த்துவோமே. அது தமிழின் பெருமையை சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா இது அழகார்ந்த செந்தமிழே. அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிறது கோட்டின் கீழே உள்ளது. இதில் தமிழ்தாய் அதில் வாழ்த்துரை, கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்தாக சொல்கிறது. அடுத்து செப்பரிய நின்பெருமை செந்தமிழே உருவும் செப்பரிய நின்பெருமை செந்தமிழே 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 உருளிய செப்பரிய நின்பெருமை கடவுள்.
எந்தமிழ் எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும் எந்தை தனிப்புகழும் லலித இலக்கியமும். எந்தை நெடுமுலையும் நெடுமுலைக்கும் ஏறாப் புகழையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ளக் கனல்மூளச் செந்தா மரைத் தேனைக் குடித்துச் சிறகழந்தோமே பாடும் அதுபோல் யாம்பாடி அன்புற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. தனித்தமிழே. செந்தமிழே அழகிய செப்பெருமை என்றும் எந்தமிழால் எவ்வாறு எடுத்த உரைவிரிக்கும் எந்தை தனிப்புகழும் இலக்கியமும். எந்தை தனிப்புகழும் இலக்கியமும் வந்தாலே செப்பு வேணும். எந்த சப்ஜெக்ட் ஈஸி இல்லை, அதனால் இந்த வழியை கரெக்டாக பார்த்து போடலாம். செந்தமிழ் அழகிற கனிச்சாறு, ஓகேவா? கனிச்சாறு. அடுத்து யார் யார் போட்டிருக்காங்க? கார்மின் அன்னை மொழியே அழகுநிறை செந்தமிழே. அன்னை மொழியே அழகுநிறை செந்தமிழே தோன்றிய நாளினிலே கடல் கொண்ட குமரி கண்டத்தில் உதித்து அரசாண்ட நம் நாட்டுக்கரசர் பாண்டிய மன்னனின் மகளே மகளே திருக்குறளின் பெருமைக்குரியவளே பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, 16 இணைத்த சிலப்பதிகாரமே நல்லாரான மணிமொழி பெருந்தொகை நனிவார் தமிழ் வாழ்த்துகின்றோம். செழுமைமிக்க தமிழே எமக்குயிரே செல்லுதற்குரிய நின் பெருமைதனை எம்முடைய தமிழ் நாக்கு எவ்வாறுதான் விரித்துரைக்கும்? பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையையும் வேற்று மொழிகள் உன்னைப் பற்றி உரைத்த புகழையும் எமக்குப் பெருமையை அளிக்கின்றன. எம் தனித்தமிழே வண்டானது செந்தாமரைத் தேனைக் குடித்துச் சிறகசைத்துப் பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்துப் பாடுகின்றோம். தமிழே வண்டானது செந்தாமரைத் தேனைக் குடித்து சிறகசைத்துப் பாடுவது போல் நாங்கள் உன்னை சுவைத்துப் பாடுகின்றோம். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றேன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என் உயிர் போனதுக்கப்புறம் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சாகும்போது தமிழ் படித்தே சாக வேண்டும். சாம்பலும் தமிழ் மணந்து சாக வேண்டும். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றேன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். கா. சச்சிதானந்தம்.
பாவரிலேறு பருத்தித்துறையார் கனிச்சாறு தொகுதிகளின் தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து முந்நூற்றாம் ஆண்டும் எடுத்து எழுதப்பட்டவனாம். தேன்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாகத் தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்ற பெருஞ்சித்திரனார். துரை மாணிக்கத்தைத் தொந்தரவு செய்தார், பெரும் சித்திரவதை செய்தார் பெருஞ்சித்திரனார். இவர் உலகியல் 100, காவியக் கொத்து, நூலாசிரியம், கனிச்சாறு, என் சுவை 80, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவை. உலகில் 100 பாவங்களைச் செய்துவிட்டு 100 ஆசிரியரிடம் போய் மன்னிப்பு கேட்டு கனிச்சாறு எடுத்து என் சுவை கொண்டு 80 வழக்கில் சிக்கினேன் மகபுக வஞ்சி என வாய் உளறி கடைசியில் பள்ளிப்பறவை என்னும் நூலைப் படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்குச் கருவூலமாக அமைந்துள்ளது. இவரது நூல்கள் நாட்டுடைமை பெற்றன. உலகில் 100 பாவங்களைச் செய்த 100 ஆசிரியரிடம் கனிச்சாறு வாங்கி என் சுவை செய்து மகபுக வஞ்சி என உளறி பள்ளிப்பறவை என்ற நூலைப் படைத்துள்ளார். நன்றி. Thank you.